அதாவது சாதிக்கணுங்கிற எண்ணம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த ஐரோப்பா பனி பிரதேசங்கள்லாம் இருக்குல்ல, அங்கே வாழ முடியும். சாதிக்கணுங்கிற எண்ணம் இருக்கணும். ஏன் தெரியுமா? சாதிக்கணுங்கிற எண்ணம் இருக்கிறவங்க வலிகளை தேடி ஓடுவாங்க, வலிகளை பார்த்து பயப்பட மாட்டாங்க. ஏன்னா அந்த கடும் குளிர் இருக்குல்ல, ஐரோப்பிய பனி பிரதேசங்கள், ரஷ்ய பனி பிரதேசங்கள்லாம் கடுமையான குளிர் நிறைந்த பகுதி. ஜப்பானில் பார்த்தீங்கன்னா கடும் குளிர் நிலவும். அப்போ கடும் குளிர் என்பது ஒரு வலி. அப்போது சாதிக்கணுங்கிற எண்ணம் உடையவங்க வலிகளை எதிர்நோக்கி எதிர்நீச்சல் அடிப்பாங்க, வலிகளை தேடி போவாங்க, வலிகளை ஒரு கை பார்த்துடலாம், கடினமாக உழைப்பாங்க. அப்போ அதெல்லாம் வலி. காலையில் எழுந்திருப்பாங்க, கடினமாக தொடர்ச்சியாக உழைப்பாங்க, சோம்பேறியாகவே இருக்க மாட்டாங்க. அப்போ சாதிக்கணுங்கிற நினைக்கிறவங்க, சாதிக்கணுங்கிறதுக்காக போராடுறவங்க வலிகளோடு தான் போராடி கொண்டிருப்பார்கள். அப்படி இருக்கும்போது இந்த கடும் குளிர் இருக்குல்ல, அது அவங்கள ஒன்றும் பெருசாக அச்சுறுத்தாது. ஏன்னா அதுவும் ஒரு வலி. பல வலிகளை பல்வேறு வலிகளை சந்திக்கிற அந்த கடின உழைப்பாளிகள் இருக்காங்களா, சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க பல்வேறு வலிகளை சந்திப்பார்கள். கடினமாக உழைப்பாங்க, அதிகாலையில் எழுந்திருப்பாங்க, இடைவிடாது போராடிக்கிட்டே இருப்பாங்க, சோர்ந்து இருக்க மாட்டாங்க, கஷ்டமான வேலைகளெல்லாம் செய்வாங்க. இப்படி பல்வேறு வலிகளை, பெயின், அதான் நிறைய நிறைய வலிகளை அவங்க சந்திக்கிறாங்கல்ல. அப்போ இந்த கடும் குளிருங்கிறது வந்து அவங்களுக்கு பல்வேறு வலிகளில் இதுவும் ஒன்று தான். நிறைய வலிகளை அனுபவிக்கிறாங்க, அதில் இதுவும் ஒரு வலி அப்படின்னு நினச்சுவாங்க. அது வந்து அப்போ சாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதிகமாக குளிராது. ஏன்னா அவங்க வேறு நிறைய வலிகளை சந்திக்கிறாங்க, உழைக்கிறாங்க உழைக்கிறாங்க, அது ஒரு வலி. காலையில் எழுந்திருக்கணும், உடற்பயிற்சி செய்யணும், உணவில் கட்டுப்பாடு இருக்கணும், அப்போ தான் உழைக்க முடியும். நல்லா சோத்தை தின்னு விட்டால் தூங்க தான் தோணும், உழைக்க முடியாது, சாதிக்க முடியாது. அப்போ அந்த ஆசைகளை சோறு சாப்பிடுங்கிறது எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச விஷயம். அப்போ அந்த ஆசைகளை கட்டுப்படுத்தும் போது அதுவும் ஒரு வலி. ஒழுக்கமாக இருக்கணும், அப்போ தான் சாதிக்க முடியும். ஒழுக்கங்கிறது நேர்மையாக இருக்கணும், அப்போ தான் சாதிக்க முடியும். ஒழுக்கமாக இருக்கிறது ஒரு வலி தான், ஒரு வலியை தரும். நேர்மையாக இருக்கிறதும் ஒரு வலியை தரும். கஷ்டமான விஷயம். கஷ்டமான விஷயத்தை நீங்கள் சந்தித்தா மட்டும்தான் சாதிக்க முடியும். அப்போ பல்வேறு கஷ்டங்களை அனுபவிப்பவர்கள் மட்டும்தான் சாதிப்பார்கள். அப்போ பல்வேறு கஷ்டங்களை அனுபவிக்கிறவர்கள் இந்த கடுங்குளிரையும் அவர்கள் எளிதாக எடுத்துக்கொள்வார்கள். பல்வேறு கஷ்டத்தில் இது ஒரு கஷ்டம். அதனால தான் சாதிக்கிறவங்களுக்கு இந்த கடும் குளிர் ஒன்றும் பண்ணாது. அதனால தான் ஐரோப்பாவில் வாழணுன்னா, நீங்கள் பனி பிரதேசத்தில் வாழணுன்னா சாதிக்கணுங்கிற எண்ணம் இல்லை என்றால் நீங்கள் அங்கே வாழ முடியாது. சாதிக்கணுங்கிற எண்ணம் இல்லைன்னா அங்கே வாழவே முடியாது. நீ இப்போ கஷ்டத்தை பார்த்து பயப்படுறவங்க சாதிக்க முடியாது. அப்போ கஷ்டங்கிறது இப்போ சாதிக்கணுங்கும்போது பல்வேறு கஷ்டங்கள் இருக்குது. அதில் ஒரு கஷ்டம்தான் இந்த கடுங்குளிர். நீங்கள் இங்கே வந்து மார்கழி மாதமே உங்களுக்கு ரொம்ப குளிருது, என்னால் நடுங்குது, எப்படா அந்த மார்கழி மாதம் போகும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக சாதிக்கிற ஒருவராக நீங்கள் இருக்க முடியாது. இப்போ சாதிக்கிறவங்க, இப்போ இதே தமிழ்நாட்டை எடுத்துக்கோங்க, சாதிக்கிறவங்க பல்வேறு கஷ்டங்களை அனுபவிப்பாங்க. காலையில் எழுந்திருப்பாங்க, உடற்பயிற்சி பண்ணுவாங்க, உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பாங்க, இப்படி பல்வேறு கஷ்டங்களை சந்திக்கிறவங்க தான் நேர்மையாக இருப்பாங்க, ஒழுக்கமாக இருப்பாங்க. இது எல்லாமே கஷ்டம்தான். நேர்மையாக இருக்கிறதும் ஒரு கஷ்டம்தான், ஒழுக்கமாக இருக்கிறதும் ஒரு கஷ்டம்தான். அப்புறம் உழைக்கிறது, உடற்பயிற்சி பண்ணுறது, உணவில் கட்டுப்பாடாக இருப்பாங்க. இதெல்லாம் பண்ணால் தான் ஒருத்தர் சாதிக்க முடியும். அப்போ இப்படி பல்வேறு கஷ்டங்களை அனுபவிக்கிறவங்களுக்கு இந்த மார்கழி மாத குளிரும் இன்னொரு கஷ்டம்தான். அது உங்களுக்கு அது அந்த அளவுக்கு பெரிய கஷ்டமாக தெரியாது.
யாருக்கு தெரியுமா அந்த மார்கழி மாதம் குளிரை பார்த்தாலே நடுங்குவாங்க, சீக்கிரம் லேட்டாக எழுந்திருப்பாங்க. யாருக்கு தெரியுமா? சாதிக்கணுங்கிற எண்ணம் இல்லாதவங்க. இந்த கஷ்டத்தை பார்த்து பயப்படுறவங்க தான் மார்கழி மாத குளிருங்கிறது அவங்கள ரொம்ப வாட்டி வதைக்கும். புரிஞ்சுதுங்களா? அதனால் சாதிக்கணும்னா ஒழுக்கம், கட்டுப்பாடு, உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, அதிகாலையில் எழுந்திருக்கிறது, நேர்மையாக இருக்கிறது, ஒழுக்கமாக இருக்கிறது, மற்றவங்களை தொந்தரவு பண்ணாமல் இருக்கிறது, ஏமாத்தாமல் இருக்கிறது, இதெல்லாம் கஷ்டமான விஷயம். உணவில் கட்டுப்பாடு, இதெல்லாம் கஷ்டமான விஷயம். இந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறவங்க தான் சாதிக்க முடியும். அப்போ இப்படி பல்வேறு கஷ்டங்களை அனுபவிக்கிறவங்க இந்த குளிருங்கிறது இன்னொரு கஷ்டம், அவ்வளோதான். எந்த கஷ்டத்தையும் அனுபவிக்காதவங்க இருக்கும், பார்த்து பயப்படுறவங்க கோழையாக தான் இருப்பாங்க. அவங்க தான் சாதிக்கணுங்கிற எண்ணம் இல்லாதவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த உலகத்தில் ஏகப்பட்ட கஷ்டங்கள் இருக்கும். என்னடா இது நேர்மையாக வேறு இருக்கணுமா, என்னடா இது ஒழுக்கமாக வேறு இருக்கணுமா, என்னடா இது மனித வாழ்க்கை, காலையிலே எழுந்திருக்கணுமா, என்னடா இந்த மனித வாழ்க்கை, சோறு சாப்பிடக்கூடாதா, என்னடா இது கொடுமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா இது மார்கழி மாதம் குளிர், எப்படா இந்த மார்கழி மாதம் போகும் அப்படின்னு காற்று கிடப்பாங்க, பொறுமையாக இருப்பாங்க. மார்கழி மாதம் போட்டோம் போட்டோன்ட்டு. அதனால தான் வந்து நீங்கள் வந்து இந்த குளிர்லாம் வந்து இப்போ கூட மார்கழி மாதம்தான். மார்கழி மாதம் ஒரு மார்கழி மாதங்கிறது ஒரு மாதம், அவ்வளோதான். ஆனால் அதுக்குன்னு ஒரு தனி குணம் உண்டு. அது பயங்கரமாக குளிரும், காலையில் எந்திக்க முடியாது அப்படிங்கிறதெல்லாம் சும்மா கற்பனை. அது சாதிக்காமல் இருக்க, சாதிக்கணுங்கிற நோக்கம் இல்லாத இவர்களின் ஒரு கோழைகளோட சோம்பேறிகளோட ஒரு கற்பனை தான் அது, பிரமை அது. உண்மையில் மார்கழி மாதங்கிறது ஒரு மாதம்தான், அவ்வளோதான். தமிழ்நாடை பொறுத்தளவில் எல்லா மாதமும் இதமான மாதம்தான், கஷ்டமான மாதம்னு ஒன்றுமே கிடையாது. மழைக்காலமாக இருந்தாலும் சரி, மழைக்காலமாக குளிரும் சரி, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது சாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு. ஏன்னா சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க பல்வேறு கஷ்டங்களை அனுபவிப்பாங்க. அந்த பல்வேறு கஷ்டங்களில் இதுவும் ஒன்று, அவ்வளோதான். பல்வேறு கஷ்டங்களையே சாதாரணமாக நினைப்பாங்க சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க. அவங்களுக்கு இந்த மார்கழி மாத குளிருங்கிறதும் சாதாரணமான ஒன்று தான். அதனால் சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க தான் இந்த இயற்கையை எதிர்கொள்ள முடியும். இயற்கை வந்து நாளைக்கு எதிர்காலத்தில் 2040க்கு அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வருது. அந்த மனித வாழ்க்கையில் நம்ம வாழணும் அப்படின்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா குடிசையில் தான் வாழ போகிறோம். கடும் குளிரை நாம் எதிர்கொள்ள போகிறோம். அங்கெல்லாம் போர்வெல்லாம் கிடைக்காது, தொழிற்சாலை எல்லாமே செயலிழந்துடும் 2040க்கு அப்புறம். மின்சாரம் கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்ம அந்த செருப்பு இல்லாமல் நடக்க போகிறோம், விவசாயம் பண்ண போகிறோம். அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா பயங்கர மழை பெய்யும், குளிரும், பயங்கரமாக குளிரும். இப்படியெல்லாம் வந்து இயற்கையை நம்ம நேரடியாக எதிர்கொள்ள போகிறோம். ஒரு காடுகளை நாமளே ஒரு திட்டமிட்ட ஒரு காடுகளை உருவாக்க போகிறோம். எல்லோரும் விவசாயம் தான் பார்க்க போகிறாங்க. அது எளிதான விவசாயம், பழங்களையும் காய்கறிகளையும் தருகிற செடி கொடிகளை மரங்களை வளர்ப்பது தான் ஈஸியான ஒரு விவசாயம். பரிச்சமாக சாப்பிட்டோமான்னு இருக்கணும். இந்த கதிரரிச்சு நெல்லெல்லாம் கதிரறுத்து கஷ்டப்பட்டு உமியை நீக்கி உரலில் போட்டு புடச்சி இந்த மாதிரி வேலைலாம் அப்படி கஷ்டப்பட்டு உழைச்சி சாப்பிட்டு கடைசி நோய் தான் வருது. அதனால் அரிசிங்கிறது நீ எப்படி சாப்பிட்டாலும் அது நோய் தான். அரிசியில் நல்ல அரிசி கெட்ட அரிசின்னு எதுவுமே கிடையாது, எல்லா அரிசியும் கெட்டது தான். பழங்களை சாப்பிடு, உடனே பறிச்சா சாப்பிட்டியா வேலை முடிஞ்சு, நேரமும் மிச்சம்.
அப்போ அந்த மாதிரி விவசாயம் தான் பார்க்க போகிறாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு உலகம் இருக்குல்ல, இயற்கை இருக்குது. உங்களுக்கு ஆடை கூட இயற்கையிலேருந்து எதாவது கிடைக்கிற பொருளை கொண்டு தான் இயற்கையிலேருந்து தயாரிக்க முடியும். இந்த மாதிரி கம்பளி ஆடைகள்லாம் கிடைக்காது. ட்ரெஸ்ஸே நாமளாக தயாரிக்கிற ட்ரெஸ்ஸை தான் நம்ம அணிய போகிறோம். அப்போ குளிரை தாங்கிறது ரொம்ப கஷ்டம். கடுமையாக மழை பெய்யும், குளிரை தாங்கும், குடிசை ஒழுகும், நைட்டு தூங்க முடியாது. இப்படி பல்வேறு கஷ்டங்களை அனுபவிக்க போகிறோம். அந்த கஷ்டங்களெல்லாம் தாங்கிக்கிறது எப்படி? அதை நினச்சாலே உங்களுக்கு பயமாக இருக்கும். அதை தாங்கிக்கிறது எப்படின்னா சாதிக்கணுங்கிற எண்ணம் இருக்கணும். இந்த கஷ்டத்தை தாங்கிக்கிறது தான் சாதனை. அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அந்த குடிசையில் வாழ்கிறது, செருப்பு இல்லாமல் நடக்கிறது, விவசாயம் பண்ணுறது, அப்புறம் வந்து ஒழுக்கமாக இருக்கிறது, நேர்மையாக இருக்கிறது, மற்றவங்களை தொந்தரவு பண்ணாமல் வாழ்கிறது, ஆரோக்கியமாக வாழ்வது, தவறான உணவுகளை சாப்பிடக்கூடாது. இப்படி உயிர் வாழ்வதும் ஆரோக்கியமாக வாழ்வதும் மகிழ்ச்சியாக வாழ்வதும் பாதுகாப்பாக வாழ்வது மட்டும்தான் அந்த வாழ்க்கையில் சாதனை. 120 வயசு வரைக்கும் வாழணும், அதுதான் அந்த வாழ்க்கையில் சாதனை. அப்போ அதைத்தான் சாதனையாக நினச்சிட்டு அவங்க வாழ்வாங்க. அதைத்தான் லட்சியமாக நினச்சிட்டு 2040க்கு அப்புறம் வாழப்போகிற மனிதர்கள் இந்த உலகத்தில் இருக்க அத்தனை பேரும் லட்சியவாதிகள் தான், இயற்கையான லட்சியவாதிகள். ஒரே லட்சியம், உயிர் வாழணும், 120 வயசு வரைக்கும் உயிர் வாழணும். அப்போ வாழணுன்னா எப்படி? சும்மா வாழ முடியுமா? போர் அடிக்கணும்ல. அப்போ மகிழ்ச்சியாக வாழணும். அப்புறம் ஆரோக்கியமாக வாழணும். நோயோடு வாழ முடியுமா? நோயோட 80 வயசை தாண்ட முடியாது. நோய் இல்லாமல் இருந்தால் தான் 120 வயசு வரைக்கும் வாழ முடியும். உடல் உறுதியாக இருக்கணும். இப்போ உடல் உழைக்கணும். பிறரை டிஸ்டர்ப் பண்ணிவிட்டு நீ 120 வயசு வரைக்கும் வாழ முடியுமா? வாழ முடியாது. அப்போ பிறருக்கு தொந்தரவு இல்லாமல் வாழணும், நேர்மையாக வாழணும், சண்டை சச்சரவு இல்லாமல் வாழணும். அதுபோல் 120 வயசு வரைக்கும் வாழணுன்னா சிங்கம், புலி, கரடிகள் இதெல்லாம் இருக்கக்கூடாது நம்ம வாழ்கிற பகுதிகளில். அதுவும் வந்து நாம் ஒரு 120 வயசு வரைக்கும் வாழணும்னு நினைப்போம். அது என்ன பண்ணணும்னா ஒருவேளை பசிக்காக நம்மளை அடித்து சாப்பிட்டு போயிடும். அப்போ அதுவும் இந்த பகுதிகளில் இருக்கக்கூடாது. அப்போ மனிதர்கள் 120 வயசு வரைக்கும் வாழணும்னா எதிர்காலத்தில் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் 2040க்கு அப்புறம் எவ்வளோ பெரிய சவால்களை சந்திக்க போகிறார்கள், அது எவ்வளோ பெரிய மிகப்பெரிய சாதனையாக இருக்க போகிறது. போர்வை இல்லாமல் உங்களால் தூங்க முடியுமா? நைட்டு மார்கழி மாத குளிரில் பயங்கர மழை பெய்யுது. அப்போ உங்களால் இரவில் போர்வை இல்லாமல் ஒழுகிற குடிசையில் போர்வை இல்லாமல் தூங்க முடியுமா? முழிச்சே கிடக்கணும், எப்படா விடியும்னு காற்று கிடப்பீங்க. ஏன்னா கரண்ட்டு கிடையாது, மின்சாரம் கிடையாது, பல்பு கிடையாது. நைட்டு ஃபுல்லாக மழை பெய்யுது, நைட்டு தூங்க முடியாது. தரை ஃபுல்லாக ஈரமாகி போச்சு, குடிசை தரெல்லாம் ஈரமாகி போச்சு. என்னடா பண்ணுறது? விடியற வரைக்கும் பொறுத்து கிடக்கணும். விடிஞ்ச பிறகும் தூங்கவும் முடியும், தூங்கவும் முடியாது. ஏதாவது வெளிச்சமாக இருக்கும், வேறு வேலை ஏதாவது பார்க்கலாம். இந்த மழைலாம் முடிஞ்ச பிறகு தரெல்லாம் நல்ல ஈரம் தணிஞ்ச பிறகு அப்புறமா தூங்கிக்கலாம். 2-3 நாளைக்கு தூங்க முடியாத நிலமை வரும். இவ்வளோ கஷ்டத்தை தாங்கணும்னா சாதிக்கணும்னு நினைக்கிறவங்களால மட்டும்தான் முடியும். நேர்மையாக இருக்கிறவங்களால மட்டும்தான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வாழ முடியும். ஒழுக்கமாக இருக்கிறவங்களால மட்டும்தான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வாழ முடியும். குளிருதுன்னு சொல்லிட்டு நீ மாமிசம் சாப்பிட்றக்கூடாது. மாமிசத்தை சாப்பிட்டா குளிரை தாங்கிக்கலாம் அப்படின்னு ஒரு உயிரை போய் கொல்லக்கூடாது. அந்த குளிர்லையும் நான் எனது கொள்கைப்படி தான் வாழ்வேன், அதுதான் நேர்மை. மாமிசம் சாப்பிட்டா உனக்கு பலம் கிடைக்காது, உன் கொள்கை தான் உனக்கு மன உறுதியை கொடுக்கும்.
மாமிசம் சாப்பிட்டா உடம்புக்கு மன உறுதி வந்துடாது. நேர்மையாக இருந்தால் தான் மன உறுதியாகும். நேர்மையாக இருந்துட்டு நீ எதையும் சாப்பிட்லன்னா உனக்கு மன உறுதி இருக்கும். நேர்மை இல்லாமல் நீ வந்து வேலை வேலைக்கு சாப்பிட்டாலும் உன் மனசு உறுதியாக இருக்காது. நேர்மை இல்லாமல் ஒழுக்கம் இல்லாமல் நீ வேலை வேலைக்கு மாமிசமாக சாப்பிட்ற அப்படின்னாலும் உன் மனசில் உறுதி இருக்காது. நீ எப்போவுமே பயந்து போய் தான் இருப்ப. ஆனால் நேர்மையானவங்க சாப்பிடாமல் இருந்தாலும் உறுதியாக இருப்பாங்க. அதனால் எதிர்வரும் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையை எதிர்கொள்ளணும் அப்படின்னா மனிதர்கள் நேர்மையாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. இருந்தால் தான் அங்கே வாழ முடியும், அங்கே சாதிக்க முடியும். அதான் சாதனை. 2040க்கு அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் இந்த உலகத்தில் இருக்க அத்தனை பேருக்கும் ஒரே ஒரு லட்சியம்தான். என்னது? உயிர் வாழ்வது. உயிர் வாழ்வதே அங்கே மிகப்பெரிய சாதனை. கடும் குளிரை தாங்கி கொண்டு தர செருப்பு இல்லாமல் நடந்துக்கிட்டு விவசாயம் பார்த்துட்டு உணவு தினசரி உணவு பற்றாக்குறையை போக்கி ஆகணும். இங்கே நம்ம இயந்திரங்களை வச்சு ஏராளமான உணவுகளை உற்பத்தி செய்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் 2040க்கு அப்புறம் இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்த பிறகு நம்ம சாப்பாட்டுக்கான என்ன உணவு, தினசரி உணவு உங்களுக்கு வியாபாரம் கிடையாது. யாரும் வந்து விற்க மாட்டாங்க. உங்களுக்கு பழங்கள் காய்கறிகளை விற்க மாட்டாங்க. கடையில் போய் வாங்க முடியாது. பணம்ங்கிற நடைமுறையே கிடையாது 2040க்கு அப்புறம். அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க? டெய்லி உங்கள் தோட்டத்தில் ஒவ்வொருத்தருக்கும் 2 ஏக்கர் நிலம் கொடுத்துருக்கோம். பிறருக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒவ்வொருத்தரும் 2 ஏக்கர் நிலத்தில் உழைப்பாங்க. உழைச்சி அதில் என்ன உற்பத்தி ஆகுதோ அதைத்தான் தினசரி எடுத்துகிட்டு வந்து மற்றவங்களோட பகிர்ந்துப்பாங்க. தினசரி உனக்கு பழங்கள் காய்கறிகள் கிடைக்காது. அப்போ இலைதழைகளை சாப்பிட வேண்டியிருக்கும். சமயத்தில் பட்டினி கிடக்க வேண்டியிருக்கும். சமயத்தில் வந்து சில உணவுகளை நீங்கள் சேமித்து வைக்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரி இல்லாத நாட்களில் சாப்பிட மிகப்பெரிய போராட்டம். அங்கே வாழ்கிறதே மிகப்பெரிய சாதனை. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை நம்ம எதிர்கொள்ள போகிறோம். அப்போ அவங்க நேர்மையாக இருந்தால் தான் முடியும். ஒழுக்கமாக இருந்தால் தான். உணவில் நேர்மையாக இருக்கணும். உணவில் வந்து ஐயோ பசிக்குதுன்னு சொல்லிட்டு நீ எந்த உயிரினத்தையும் சாப்பிட்றாத, மீனை சாப்பிட்றாத, மீனை பிடிச்சி வேக வச்சு சாப்பிட்றக்கூடாது. அதுக்குன்னு இருக்கிறது ஒரு வாழ்க்கை. அது இருந்து மிஞ்ச போனால் ஒரு வருஷமோ 2 வருஷமோ தான் உயிர் வாழும். உனக்கும் உன் வாழ்க்கை எவ்வளோ முக்கியமோ அதுபோல் தான் அந்த மீனுக்கும் வாழ்க்கை. அது மாதிரி தேனை சாப்பிடக்கூடாது. உனக்காக தேன் எடுத்துகிட்டு தேன் வந்து பல்வேறு கிலோமீட்டர் அலைஞ்சு திரிஞ்சு உனக்காக ஒன்று தேனை சேகரிச்சுட்டு வந்து கூட்டில் வைக்கல. நீ போயிட்டு அது கஷ்டப்பட்டு சேர்த்துட்டு வர, நீ போயிட்டு போயிட்டு நக்கிட்டு வந்துடுற ஒரு தேன் கூட்டை எடுத்துகிட்டு. அது ஒரு திருட்டு இல்லை. நேர்மை ஒரு இது வேண்டாமா உனக்கு? ஒரு நேர்மை நியாயம் வேண்டாமா? பாவம் இல்லை அது. அது நமக்கு நன்மை தானே செய்யுது. அந்த தேனீக்கள் மகரந்த சேர்க்கையெல்லாம் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு காய்கறி எல்லாத்துக்கும் அதுதான் காரணமாக இருக்குது. அப்போ அதுக்கு நீ என்ன உபகரணமாக, அதுக்கு நீ பதில் என்ன நன்றி கடன்? சும்மா இரு, ஒன்றும் பண்ணாத, அதை தேன்கூடுகளை கலைக்காத, கை வைக்காத, அது பாட்டுக்கு இருந்துட்டு போட்டோம், அது பாட்டுக்கு போயிட்டு போட்டோம். அதோட தேன் கூட்டை வேற கலைக்கிற. அப்போ தேனீக்கள், அப்போ நியாயம் நேர்மைங்கிறது மனுஷங்களுக்கு மட்டும் இல்லை, பிற உயிரிடமும் நம்ம நேர்மையாக இருக்கணும். ஆனால் ஒரு உயிரினம் ஒன்றை கொல்ல வருதுன்னா நீ பதிலுக்கு கொல்லலாம். உன் தற்காப்புக்கு பாதுகாப்புக்காக ஒரு உயிரினம் ஒன்றை கொல்ல வருகிற ஒரு உயிரினத்தை நீ கொல்லலாம். ஆனால் ஒரு கொல்ல வராத, உனக்கு இடையூறு தராத ஒரு உயிரினத்தை நீ ஒன்றும் பண்ணாத.
இதுதான் வந்து நீதி. அந்த மாதிரி ஒரு சாதிக்கணுங்கிற ஒரு மனப்பான்மை எதிர்காலத்தில் அத்தனை பேருக்கும் இருக்கும். அத்தனை பேரும் இந்த உலகத்தில் இருக்க அத்தனை பேரும் நேர்மையாக இருப்பாங்க, அத்தனை பேரும் ஒழுக்கமாக இருப்பாங்க, அத்தனை பேரும் கட்டுப்பாட்டோடு இருப்பாங்க. பிறருக்கு துன்பம் தராத ஒரு வாழ்க்கை வாழுவாங்க, மற்றவங்களை சந்தோஷப்படுத்தி ஒரு வாழ்கிற ஒரு வாழ்க்கை வரப்போகுது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040க்கு அப்புறம். இது ஆச்சரியம். வாழ்ந்தது ஆகணும், வேறு வழி இல்லை. நான் தான் சொன்னேனே, இயற்கை கடும் குளிரை எதிர்கொள்ளணும்னா ஒழுக்கமானவர்களால் தான் முடியும். கடும் இன்னைக்கு வந்து உனக்கு சொட்டர் இருக்குது, கம்பளி இருக்குது, அதுக்குள்ளே புகுந்துக்கிட்டு நீ ஒழுக்கம் இல்லாமல் இருந்துக்கிற. நான் ஒழுக்கமாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, என்கிட்ட காங்கிரீட் வீடு இருக்குது, இந்த கடும் குளிரிலிருந்து என்னை தப்பிப்பதற்கு காங்கிரீட் கட்டடம் இருக்குது, அதுக்குள்ளே கம்பளி போர்வை இருக்குது, ஹீட்டர் இருக்குது, நான் எதுக்கு ஒழுக்கமாக இருக்கணும், நான் எதுக்கு நேர்மையாக இருக்கணும், நான் எதுக்கு வலிகளை பார்த்து தைரியமாக எதிர்கொள்ளணும், நான் பயப்படுவேன். ஆனால் 2040க்கு அப்புறம் எதுவுமே இருக்காது. இந்த கம்பளி போர்வை இதெல்லாம் கிடைக்காது. இப்போ இருக்கிறது தான், நீ சேர்த்து வச்சிருக்கிறது தான். அது எவ்வளோ காலத்துக்கு இருக்குமோ அவ்வளோ காலம் தான் அதோட ஆயுள். அதுக்கப்புறம் நீ வந்து என்ன பண்ணுவ? எதை வந்து நீ எதை வச்சு நீ வந்து உனது குளிர்லேருந்து உன்னை பாதுகாத்துப்ப? எதை வச்சு நீ வந்து ஒரு பசியை தாங்கிப்ப? பசியை தாங்குறதுக்கு நேர்மையான எண்ணம் வேணும். நேர்மையானவர்களால் மட்டும்தான் பசி தாங்க முடியும். 2040க்கு அப்புறம் உனக்கு உணவு தினமும் கிடைக்குன்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி இயந்திரங்களை வச்சு நம்ம நிறைய உணவுகளை சேமிக்கிறோம், பதுக்கிறோம், சேர்த்து வைக்கிறோம். அதனால தான் இன்றைக்கி வேலை வேலைக்கு சாப்பிட்றோம். 2040க்கு அப்புறம் இது நடக்காது. அன்னன்னைக்கு நீ போய் உணவை தேடணும், சமயத்தில் கிடைக்காது. இலைதழைகளை சாப்பிடணும், அதுக்கெல்லாம் மன உறுதி தேவை. இலைதழைகளை சாப்பிட்றதுக்கு மன உறுதி தேவை. ஏன் காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள் பச்சையாக உணவுகளை இன்றைக்கி மனிதர்கள் சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்னா மனிதர்களுக்கு அந்தளவுக்கு மன உறுதி இல்லை. அதெல்லாம் சாப்பிட்ணுன்னா மன உறுதி தேவை. அப்போ அந்த மாதிரி மன உறுதி இருந்தால்தான் எதிர்காலத்தில் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வாழ முடியும். ஒழுக்கமாக இருக்கணும், கட்டுப்பாட்டோடு இருக்கணும். அப்போது எல்லாத்துக்கும் ஒரே பிரச்சனை தான். இப்போவாது ஒருத்தர் வந்து ஏசி இருக்கும், ஒருத்தர் வீட்டில் மின்விசிறி இருக்கும், ஒருத்தருக்கு வீடே இருக்காது, தெருவில் கிடப்பார், ஏற்றத்தாழ்வு. 2040க்கு அப்புறம் இந்த உலகம் முழுக்க எல்லாரும் குடிசை தான். எல்லாரும் இந்த காங்கிரீட் கட்டடம் எதுவுமே கிடையாது, ஏற்றத்தாழ்வுகளே கிடையாது. எல்லா வீடும் ஒரே மாதிரி தான் இருக்கும். 40 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி தான் இருந்தது. இந்த உலகத்தில் பெரும்பாலானவங்க ஒரே மாதிரியான வீடுகளில் தான் வசிச்சாங்க. குடிசைன்னா குடிசை, ஓட்டு வீடுனா ஓட்டு வீடு, ஏற்றத்தாழ்வு இல்லை. எப்போ இந்த இயந்திர அறிவியல் தொழில்நுட்ப அறிவியல் வளர்ச்சி வந்ததோ அப்போ தான் ஏற்றத்தாழ்வுகளே வந்தது. ஒருத்தர் மாடி வீடு, ஒருத்தர் குச்சி வீடு, ஒருத்தர் குடிசை வீடு, ஒருத்தர் தெருவில், ஒருத்தர் பிச்சை எடுக்க அப்படின்னு ஏற்றத்தாழ்வுகளே இப்போ தான் அதிகமாச்சு. அதனால் 2040க்கு அப்புறம் எல்லோரும் ஒரே மாதிரியான வாழ்க்கை, இயற்கையே வந்து அந்த மாதிரியான வாழ்க்கை ஃபெயிலியர் ஆக போகுது. இது ஃபெயிலியர் ஆக போகுது. இந்த உலகத்தில் போராட முடியல, இது ஆபத்தான உலகம். அழிவுகளை தேடி நம்ம போயிட்டுருக்கோம். அழிவுகளை தேடி போகிறதுக்கு நாங்கள் ஒன்றும் முட்டாள் இல்லை அப்படின்னு இனிமே பிறக்கிற குழந்தைகள் சொல்லுவாங்க. நாங்கள் ஒன்றும் முட்டாள் கிடையாது அழிவை தேடி போகிறதுக்கு. அதனால் தெரிஞ்ச யாராவது அழிவை தேடி போவாங்களா? இந்த இயந்திர அறிவியல் உலகத்தோட பயணம் அழிவை நோக்கி தான் போகுது. இங்கே மகிழ்ச்சியாகவே வாழ முடியாது. இனிமே பிறக்கிற பசங்க எங்களுக்கு காதல் தான் முக்கியம், அன்பு தான் முக்கியம், நட்பு தான் முக்கியம், குடும்பம் தான் பெருசு, அப்படின்னு சொல்லிட்டு உடல் ஆரோக்கியமும் உடல் அழகும் உடல் உறுதியும் தான் பெருசு. அந்த உடல் உறுதிக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கும் வழி செய்கிற அந்த ஊட்டச்சத்து நிறைந்த அந்த பச்சை காய்கறிகள், பழங்கள், அதுதான் எங்களுக்கு பெருசு. இந்த சமைத்த உணவுகளை சாப்பிட்டு எங்கள் உடல் ஆரோக்கியத்தை நாங்கள் கெடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க. உறவுகளை கொண்டாடுவோம், சண்டை போட மாட்டோம், நாங்கள் பகைமையை கொண்டாட மாட்டோம், உறவுகளை தான் கொண்டாடுவோம். எத்தனை பேர் எனக்கு ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிக்கிறதுல நாங்கள் பெருமைப்படுவோம். இனிமே பிறக்கிற பசங்க அப்படி தான் இருப்பாங்க. எத்தனை பேர் எனக்கு நண்பர்கள் அப்படின்னு பெருமைப்படுவோம். இந்த வயசில் எனக்கு ஆள் இருக்காங்க, எனக்கு ஒரு ஆள் இருக்கிறா, எனக்கு வயசு 17 18, இந்த வயசில் எனக்கு ஒரு லவ்வர் இருக்கிறாங்க, என்னை நேசிப்பதற்கு என்னை காதலிப்பதற்கு ஒரு பையன் இருக்கிறான், ஒரு பொண்ணு இருக்கிறா அப்படின்னு சொல்ல, அதைத்தான் பெருமையாக நினைப்பாங்க இனிமேல் பிறக்கிற பசங்க. படிக்கிறது, நான் ஒரு இன்ஜினியர் ஆக போகிறேன், அதெல்லாம் இதோட முடிஞ்சு போச்சு பரிசோதனை. அது முன்னாடி பண்ணவங்க சண்டை போடுறதுல பெருமைப்பட்டாங்க, கடந்த காலங்களில் போரிடுவதில் பெருமைப்பட்டாங்க. அந்த பெருமையெல்லாம் இன்றைக்கி முடிஞ்சு போச்சு. முதுகில் குத்துப்பட்டு வந்திருக்கான் அப்படின்னா அவமானப்படுவாங்க, நெஞ்சில் குத்துப்பட்டால் பெருமையாக காட்டுவாங்க. அதெல்லாம் அந்த காலம். இன்றைக்கி உடம்புல காயம் இருந்தாலே இது என்ன காயம், சண்டை கண்டா போடுவியா, மூஞ்சில் என்ன வெட்டு, நீ சண்டை கண்டா போடுவியா அப்படின்னு ஐயோ வேண்டாம் இவன் மோசமான பயலாக இருப்பான் உங்களுக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ உடம்புல காயமே இருக்கக்கூடாது இன்றைக்கி, அதான் பெருமை. அப்போ இனிமேல் போயிட்டு நான் வந்து சண்டை, எவன் சண்டை நல்ல பையனாக இருக்கிறான் உதவி, அந்த மாதிரி தான் இனிமேல் பெருமை. அப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர் ஆகிறது, இன்ஜினியர் ஆகிறதுலாம் இது வரைக்கும் அந்த பெருமை முடிஞ்சு போச்சு. ஏன்னா டாக்டர் ஆகிறவங்க, இன்ஜினியர் ஆகிறவங்களால, விஞ்ஞானி ஆகிறவங்களால கண்டிப்பாக மகிழ்ச்சியாக வாழ முடியாது, குடும்பத்தோட நேரம் செலவழிக்க முடியாது. அவங்க எப்பவும் ஆராய்ச்சி ஆராய்ச்சி, அவங்க ஒரு தியாகிகள், மற்றவங்களுக்காக தன் உயிரை தனது இன்ப துன்பங்களை தியாகம் செய்கிறவங்க. அது போன்ற ஒரு வாழ்க்கை வாழ்கிறத விட காதல், அதை விட மிகப்பெரிய இன்பத்தை தரக்கூடியது காதல். ஏன்னா ஒரு டாக்டர் ஆகணும்னா எல்லா ரொம்ப கஷ்டப்படணும், ஒரு விஞ்ஞானி ஆனால் ரொம்ப கஷ்டப்படணும். அப்போ அவ்வளோ வருத்திக்கிட்டு என்ன கிடச்சிது? அதை விட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு காதல், நட்பு, விளையாட்டு தருகிற இன்பத்தை வேறு ஏதாவது தர முடியுமா? காதல் தருகிற இன்பத்தை வேறு ஏதாவது தர முடியுமா? அந்தந்த வயசில் கல்யாணம் பண்ணிட்டு, ஒரு 18 வயசில் கல்யாணம் பண்ணிட்டு 19 வயசில் அப்பாவாகிறது அம்மாவாகிறது எவ்வளோ பெரிய சந்தோஷம். ஒரு 20, அதுவே 30 வயசில் தாத்தாவாயிடலாம். 30 வயசில் தாத்தா, 50 வயசில் கொள்ளு பேத்தி, 50 வயசில் 70 வயசில் இன்னொரு கொள்ளு பேத்திக்கு ஒரு பேரன், இப்படி பாருங்களேன் 7 தலைமுறையை வாழும்போதே பார்த்துடலாம். அப்போ அந்த மாதிரி வாழ்க்கை தான் இனிமேல் பெருமையான, உலகம் முழுக்க அத்தனை பேரும் அதுதான் பெருமையாக நினைப்பாங்க. இனிமேல் வாழ்க்கை இப்போ வந்து ஒரு உதாரணம் சொல்கிறேன். கடந்த காலங்களில் வந்து இந்த பிரம்மச்சாரிகளாக வாழ்கிறத ரொம்ப பெருமையாக பார்த்தாங்க. கல்யாணம் பண்ணாமல் வாழ்கிறத ரொம்ப வியந்து பார்த்தாங்க. பாதிரியாராக போகிறது, கன்னியாஸ்திரியாக போகிறது, சாமியாராக போகிறது, துறவு வாழ்க்கையை மேற்கொள்வது, அதெல்லாம் ரொம்ப பெருமையாக பார்த்தாங்க, வியந்து பார்த்தாங்க. இன்றைக்கி யாரும் அதை வியந்து பார்க்கறதில்ல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ மதத்தில் பாதிரியாராக போகிறதுக்கு, அதாவது கல்யாணம் பண்ணாத பாதிரியார்கள், துறவு வாழ்க்கை வாழ்கிற பாதிரியார்கள் போகிறதுக்கு ஆள் வரமாட்டேன்றாங்க. கன்னியாஸ்திரியாக போகிறதுக்கு வரமாட்டேன்றாங்க, யாருமே வரமாட்டேன்றாங்க.
ஏன்னா அப்படி ஒரு வாழ்க்கை நல்ல வாழ்க்கை கிடையாது, அது ஒரு போராட்டம் மிகுந்தது. அப்புறம் கன்னியாஸ்திரியாக ஒரு பாதிரியாராக அவங்களுக்குள்ளே போய் அவங்களுக்குள்ளே இருக்கிற அரசியல் அது இன்னும் மோசம். இதுக்கு ஏன்டா இங்கே வந்தோம், வந்துட்டு திரும்ப போகக்கூடாது, முன் வச்ச காலை பின் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேறு வழியில் தலைவிதின்னு அங்கேயே இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால் இப்படி தான் முதல்ல ஆரம்பத்தில் வியப்பாக தெரிஞ்ச விஷயம் இன்றைக்கி நமக்கு ஒன்றுமே இல்லை, சாதாரண விஷயம். அதை யாரும் வியப்பாக பார்க்க மாட்டேன்றாங்க. அப்போ ஆரம்பத்தில் வியப்பாக தெரிஞ்சது இந்த சோறு, அரிசி சோறு, இன்றைக்கி பார்த்தா அதிசயமாக பார்த்தோம், அதை சாப்பிட்றதுக்கு ஆளாக பிறந்தோம். இன்றைக்கி பார்த்தா சோறு சாப்பிடக்கூடாதுன்றாங்க. ஆரம்பத்தில் போரிடுவது, சண்டை போடுறது, அடித்து வீழ்த்துறதுலாம் வியப்பாக பார்த்தோம். இன்றைக்கி நம்ம அதை வந்து சண்டை போட்டால் இவன் என்னடா காட்டு மிராண்டி பயலாக இருப்பான், இவன் கூட போய் அவன் வாழ்வான் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ ஆரம்பத்தில் அதிசயமாக தெரிஞ்சு, அதுபோல் தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம், இந்த டிவி மொபைல்லாம் வந்து அதிசயமாக தெரிஞ்சுது. டிவி அதிசயம், இன்றைக்கி டிவி பார்க்காத, மொபைல் ஃபோன் பார்க்காத அப்படின்றாங்க. அதுதான் பெருமையாக இருக்குது. நான் மொபைல் ஃபோன்லாம் லைட்டாக தான் பார்ப்பேன், எப்படி இவரால் அதை வியந்து பார்க்குறாங்க. அதுபோல் தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம் ஆரம்பத்தில் அதிசயமாக தெரிஞ்சது. இனிமேல் என்ன டெக்னாலஜி வந்தாலும் சரி, ஏஐ டெக்னாலஜி வந்தாலும் சரி, ஏகப்பட்ட ரோபோக்கள் வந்தாலும் சரி, நம்மளை சோம்பேறியாகவே சும்மாவே உட்கார வச்சு அது நம்மளுக்கு சோறு போட்டாலும் சரி, மனிதர்கள் இதை வியந்து பார்க்க மாட்டாங்க. இது மேலே வியப்பை இழந்து விடுவார்கள், மதிப்பை இழந்து போகும். இது மதிப்பிழந்து போகும். எது என்றைக்குமே மாறாத இன்பத்தை தரக்கூடியது இயற்கையான வாழ்க்கை தான். குடும்பமாக வாழ்கிறது, கூட்டு குடும்பமாக வாழ்கிறது, உறவுகளோட அன்போட பாசத்தோட காதல், நட்பு, விளையாட்டு, இதுதான் மாறாத இன்பத்தை தரக்கூடியது என்பதை உணர்வு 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 இன்பை பிறக்கிறவங்க அதுதான். அவங்கள பின்பற்றி அதற்கு எதெல்லாம் அன்பு செலுத்துவதற்கு எதெல்லாம் தடையாக இருக்கோ அதையெல்லாம் தகர்த்தெறியப்படும். சாதி, மதம், நிறவெறி எல்லாம் தகர்த்தெறியப்படும். நிறத்தை பார்த்து இது தாழ்ந்தது உயர்ந்தது சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் பாருங்க. இவர் கருப்பாக இருக்காராம், இவர் வெள்ளையாக இருக்காராம். யோ உடம்பை பாரியா, உறுதியாக இருக்கா, உறுதியான உடல், கட்டு மஸ்தாக இருக்கு பாரு, கருப்பு, அவர் நிறம் கருப்பு, அவருடைய உடலை பாரு கட்டுக்கட்டாக இருக்கா, அப்போ அது உயர்ந்த உடல். அதுவே அவர் கருப்பாக இருக்கார், அவர் தொப்பையும் தொந்தியுமா இருக்காருன்னா அது தாழ்ந்த உடல். அதுவே நீ வெள்ளையாக இருக்கிற, நீ தொப்பையும் தொந்தியுமா இருக்கன்னா நீ தாழ்ந்த உடல். நீ வெள்ளையாக இருக்க, நீ உறுதியாக இருக்கியா, உன் உடம்பு இப்போ சிக்ஸு அந்த படிக்கட்டெல்லாம் இருக்கா, கையெல்லாம் கட்டுமஸ்தமாக இருக்கா, அப்போ அது உயர்ந்த உடல். அது கருப்போ வெள்ளையோ மாநிறமோ உடம்புல ஆரோக்கியம் இருக்கா, உறுதி இருக்கா, அது உயர்ந்த உடல். இன்றைக்கி அந்த மாதிரி மனப்பான்மைக்கு அதை புரிஞ்சுக்கிட்டாங்க, தெளிவாக தெரியுது. அப்போ நிறவரி, அப்போ கடந்த காலத்தில் நிறவரி வெள்ளை நிறத்தை பார்த்து வியந்தது, அது எல்லாம் இன்றைக்கி போய். நீ எப்படி அரிசி சோத்தை அரிசியை பார்த்து வியந்து பார்த்த, இன்றைக்கி அரிசி சோறை சாப்பிடக்கூடாதுன்றாங்க. அன்றைக்கி போரிடுவது வியந்து பார்த்தாங்க, சண்டை போடுறவன் தான் பெரிய வீரன், இன்றைக்கி சண்டை போடக்கூடாதுன்றாங்க. அது மாதிரி தான் அன்றைக்கி கருப்பு நிறத்தை பார்த்து தாழ்வாகவும் வெள்ளை நிறத்தை வியந்து பார்த்தாங்க. இன்றைக்கி பார்த்தா உறுதியாக இருக்கா, அது உயர்ந்தது. ஆரோக்கியமாக இருக்கா, அது உயர்ந்தது. நல்ல வெள்ளை நிறம் ஏன் உள்ளுக்குள்ளே பார்த்தா அவருக்கு நோய் இருக்குது அப்படின்னா அது தாழ்ந்தது. அதனால் இன்றைக்கி மக்கள் சரியான ஒரு பார்வை வந்துருச்சு. அப்போ இன்றைக்கி பார்த்தா மகிழ்ச்சியாக இருக்காங்களா? ஒருத்தர் பெரிய கோடீஸ்வரர் ஆனால் தியாகி, குடும்பத்தோட கூட நேரம் செலவழிக்க முடியல, அவர்கிட்ட ஏராளமான பணம் இருக்குது, அவரை பார்த்து வியந்து பார்ப்பாங்களா? இன்னொரு அவர் பாருங்கள், காதல், குடும்பம், சந்தோஷம், எவ்வளோ சந்தோஷமாக இருக்கார், அதுதானே வியந்து பார்ப்பாங்க. அதனால் இன்றைக்கி சரியான எதிர்காலத்தில் இனிமேல் அப்படிப்பட்ட புரிதல் வரும்போது குடும்பம், மகிழ்ச்சி, காதல், ஆடல், பாடல், விளையாட்டு, உறவுகள், நட்பு, அன்பு, பாசம், அதுதான் பெருசுன்னு நினைக்கும் போது இந்த இயந்திர அறிவியல் உலகம் ஃபெயிலியர் ஆகிடும்.
ஏன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகம் அழிவை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அழிவை வியந்து பார்த்துக்கிட்டு இருக்கு. அழிவில் கற்பனை பண்ணுறாங்க, புதுசு புதுசாக எப்படி அழிக்கிறது, அழிவு சார்ந்த கற்பனையில் தன்னம்பிக்கை பெறுகிறார்கள். எப்படி அழிக்கிறது அப்படின்னு போயிட்டுருக்காங்க. ஏன்னா தப்பான வழியில் போனால் அதான் அழிவு தான். நீ சரியான வழியில் போகணும். அதுதான் இந்த எதிர்காலத்தில் நல்ல அற்புதமான மாற்றம் வரப்போகுது. அந்த மாற்றத்தை முன்கூட்டியே சொல்லுகிற ஒரு நபராக நான் இருக்கிறேன். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.